குரு பிரம்மா குருவிஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி மூணாம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழ். ஆங்கிலம் எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியோதயம் ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடத்துக்கு. தீதி இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இரவு எட்டு மணி இருபது நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. நாம யோகம் இன்று அதிகாலை இரண்டு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. குளிகை மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. ந சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வார சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம் நட்சத்திரம் அஸ்வினி பரணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம். இன்றைய தினம் திங்கட்கிழமை. சிவபெரு சிவபெருமான் வழிபாடு சிறப்பை தரும். சிவபெருமானை எல்லோரும் இன்றைய தினம் வணங்கி செல்லுங்கள், நன்றாக இருக்கும். அதே சமயம் இன்றைய தினம் கொண்டு செல்லக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் அருகம்பில் மட்டும் இன்னைக்கு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இப்பொழுது நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களெல்லாம் நம்ம பார்க்கலாம். தனுசு லக்கணம், லக்கணத்துக்குள்ளே சூரியன், புதன், அங்காரக பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், விருட்சிகத்தில் சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து இருக்கிறார். சரி, இப்பொழுது சாஸ்திரம் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே சாஸ்திரங்கள் தெரியும், ஆனா தெரிந்திருந்தாலும் அதை பயன்படுத்த மாட்டார்கள். சில பேருக்கு தெரியாது, தெரியாமலே ஒரு சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் தானே செய்வாங்க. அதை பத்தி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இப்ப வந்து கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு இந்த மாதிரி இருக்கு. எந்த திசையை நோக்கி நாம் சாப்பிட்டால் நன்மை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு நோக்கி சாப்பிட ஆயுள் வளரும், தெற்கு நோக்கி சாப்பிட புகழ் ஏற்படும். இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. யாராவது வந்து வடக்கு நோக்கி மட்டும் சாப்பிடக்கூடாது. அது சில பேருக்கு சொன்னா புரியவும் புரியாது. நிறைய பேர் வடக்கு நோக்கி சாப்பிடுவாங்க. வடக்கு நோக்கி சாப்பிட்டா நோய் தான் வளருமே தவிர நோய் விலகாது. அதே மாதிரி மேற்கு நோக்கி சாப்பிட்டால் செல்வம் பெருகும்.
அதனால கிழக்கு, தெற்கு, மேற்கு இந்த மூன்று திசையை நோக்கி சாப்பிடுங்க. வாழ்க்கையில உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். இது முதல் பாயிண்ட் உங்களுக்கு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன சாஸ்திரம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம பித்ருக்களுக்கு திதி கொடுக்குறோம் இல்லையா? அந்த பித்ருக்களின் திதி அன்று வீட்டில் நம்ம சாப்பாடு செஞ்சு அன்னதானம் செய்யல அப்படின்னா என்ன செய்யணும்னா, ஒரு ஹோட்டலுக்கு போங்க, பத்து டோக்கன் வாங்க, ஏழைக்கு கொடுத்துட்டு அவர்களிடம் பணமாக கொடுக்காதீங்க. ஏன்னா பணமாக கொடுத்த, இது நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன், பணமாக கொடுக்காதீங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. நிறைய பேர் பசியோடு இருக்காங்க இன்னைக்கு. கூப்பிட்டு ஹோட்டலில் உட்கார வச்சு பணத்தை கட்டிட்டு வாங்கி கொடுங்க, திருப்தியாக சாப்பிட்டுட்டு போவாங்க. அப்போ பித்ருக்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார்கள். அதே மாதிரி அன்னத்தால் பிராணனையும், பிராணனால் பலத்தையும், பலத்தால் தவத்தையும், தவத்தால் சிரத்தையையும், சிரத்தையால் புத்தியையும், மனத்தால் சாந்தியால் சித்தத்தையும், சித்தத்தால் நினைவால் ஸ்திதித பிரஜையால் விஞ்ஞானத்தையும், ஸ்திதித பிரஜையால், திருப்பி ஒரு முறை சொல்கிறேன், ஸ்பீடாக சொல்லும்போது கொஞ்சம் எல்லாருக்குமே இதுவாக இருக்கும். விஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தால் ஆத்மாவையும் பெறுவதால் அன்னத்தை கொடுப்பது இவை எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்தாக்கிறது. அதுதான் உண்மை. அதனால தான் அன்னதானம் நிதானம் இரண்டும் ஒருவர் செய்து வந்தால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். அதே போல தைத்ரியோபனி, அதாவது தைத்ரியோப நிஷத் அப்படின்ற ஒரு புராணம் சொல்கிறது. எப்பெல்லாம் நமக்கு முடிகிறதோ முடிந்த அளவிற்கு அன்னதானம் செய்யுங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, அளவிற்கு அதிகமானால் அமிர்தமும் விஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எந்த ஒரு சாப்பாட்டையும் அளவிற்கு அதிகமாக உண்டால் நோய் வரும், ஆயுள் குறையும். வயிறு புடைக்க மூச்சு முட்ட சாப்பிடக்கூடாது, பசிக்கும் போதுதான் சாப்பிட வேண்டும். அதே மாதிரி பகைவர் வீட்டுக்கு சென்றால் பத்து மிளகை கொண்டு போக அப்படின்னு சொல்லிட்டு நான் சாதாரணமாக சொல்றேன் இது. ஆனால் அதே போல மிளகு சேர்ப்பதால் உணவில் உள்ள விஷம் நீங்குகிறது, உடலில் உள்ள விஷமும் புரிகிறது. அதே போல உணவில் சீரகம் சேர்க்கணும். சீர் அகம் அப்படின்னா என்ன? அகம்னா என்ன? உடம்பை, நம்மளுடைய உடம்பை சீராக வைப்பது மட்டுமல்லாமல் குளிர்ச்சியும் தருகிறது. அதே போல வெந்தயம் உஷ்ணத்தை குறைக்கிறது. வெந்தயத்தை இரவே தண்ணீரில் ஊற வைத்து காலை எழுந்தவுடன் அந்த தண்ணீரோட பருகி வந்தால் உடலில் உள்ள உஷ்ணத்தை குடு குறைக்கிறது.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி வந்து கடுகு உடலில் உள்ள உஷ்ணத்தை ஒரே அளவாக வைக்கும். இஞ்சி உணவுல சேர்க்கணும். இஞ்சி சேர்ப்பதனால பித்தம், தலை சுற்றல், வாந்தி போன்ற கோளாறுகள் வருவதில்லை. இதெல்லாம் சாஸ்திரம். அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்தது. இன்னும் நிறைய இருக்கு, அதை நாளைய தினம் சொல்கிறேன், சரிங்களா? இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். மனதில் இனம் புரியாத சில சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். வாக்குறுதி கொடுப்பதை குறைத்து கொள்ளுங்கள். எதிர்பாராத செலவுகள் மூலம் சேமிப்பு குறையும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் தேவை. சக ஊழியர்களிடம் விவாதங்களை குறைத்து கொள்ளுங்கள். வேகத்தை விட விவேகமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு குழப்பங்கள்லாம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சேமிப்புகள்லாம் குறையும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் தேவையற்ற வாதங்களை தவிர்த்துருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு நட்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு பிறக்கும். புதிய வேலை சம்பந்தமான முயற்சிகள் ஈடேறும். போட்டிகளில் பங்கு பெற்று திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. தவறிய சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கும். வியாபாரத்தில் வேலை ஆட்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் பிறக்கும். இன்றைய நாள் நட்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கின்ற ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்கார உங்கள் திறமைகளாக வெளிப்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத தன வரவு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எல்ஐசி, இந்த இன்சூரன்ஸு தொடர்பான துறையில இருப்பவர்களுக்கெல்லாம் ஆதாயம் மேம்படக்கூடிய ஒரு நாள். தடைப்பட்ட சில வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. வேலை சம்பந்தமான தொடர்பான வெளியூர் பயணங்கள்லாம் இன்னைக்கு அனுகூலமாக இருக்கும். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். வியாபார துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் அதுல இருந்து வந்த தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் விலகி இன்னைக்கு நன்மை நடக்கின்ற ஒரு நாள். நல்ல வியாபாரம் பெருகும், லாபங்கள் ஏற்படும், முயற்சிகள் கைகூடும், நலம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு இருக்கும்.
வருமானம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் மேம்படும். புனர்பூச நட்சத்திரக்காரர் முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ஊக்கம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம். நண்பர்களின் ஆதரவு ஒரு நம்பிக்கையை உங்களிடம் ஏற்படுத்தும். பொருளாதாரத்துல பார்த்தீங்கன்னா ஏற்றம் இறக்கமான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. அதனால கொஞ்சம் பண விஷயத்துல கவனமா இருங்க. மனசுல ஒரு புதிய சிந்தனைகள்லாம் ஏற்படும். பிள்ளைகள் எதிர்காலம் தொடர்பான முயற்சிகள்லாம் கைகூடும். வேலை செய்யும் இடத்தில் சஞ்சலமான சிந்தனைகள் ஏற்பட்டு நீங்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். அதே போல கணவன் மனைவியிடையே புரிதல் இன்றைய தினம் இருக்க வேண்டும். விட்டு கொடுத்து செல்லுங்கள். ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டு. தொழில் முனைவோரெல்லாம் நிறைய முதலீடு போட்டு செய்யாதீங்க. கொஞ்சமா போட்டு அதிக லாபத்தை ஈட்டுறதுக்கான ஒரு புத்தி, ஒரு யுக்தியை கையாண்டு இன்றைய தினம் சிறப்பாக இருங்கள். ஊக்கம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள்லாம் பிறக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு துறையில் இருந்து வந்த இழுபறியான சூழல்லாம் விலகும். தாய் வழி உறவுகளை அனுசரித்து செல்லுங்கள். வேலையில ஒரு முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். இறை வழிபாடு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். மனதில் நினைத்த எண்ணங்கள் கைகூடுவதற்கான சூழல்லாம் அமையும். இன்றைய நாள் கவலைகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் கிடைக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. சகோதரர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வேலையில உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுங்க. தொழில்நுட்பம் சார்ந்த தேடல் அதிகரிக்கும். நினைத்த எண்ணங்களை செயல் வடிவில் மாற்றுவீங்க. வியாபாரத்தில் சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் ஆக்கம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு.
இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு முயற்சிகள் நிறைய கைகூடக்கூடிய ஒரு தருணம் இருந்தாலும் செலவும் இருக்கும், வரவும் இருக்கும், தூக்கமின்மை இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உறவினர்கள் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சொத்துக்கள் வாங்குவது மற்றும் விற்பதில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகும். உத்தியோகத்துல மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். பிள்ளைகளின் எண்ணங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். தனம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பயணங்கள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. வியாபாரத்தில் வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு முயற்சி நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கு. சுவாதி நட்சத்திரக்கார நிறைய மாற்றங்கள் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, எந்த ஒரு செயலிலும் ஆர்வமின்மையோடு செய்யக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் ஏற்படும். மனதில் ஒரு புதிய சிந்தனைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். வண்டி வாகனத்தில் பயணங்கள் செய்யும் போது நிதானத்தோடு செய்யுங்கள். உத்தியோகத்துல பதற்றமின்றி இன்னைக்கு வேலையெல்லாம் செய்யுங்க. கால்நடைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அந்த வியாபாரம் செய்பவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு செய்ய வேண்டியது அவசியம். வியாபாரத்துல கூட்டாளியின் ஒத்துழைப்பு மேம்படும். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் கவனம் வேண்டிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருங்கள். பெண்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க. தேவையற்ற ஒரு விஷயத்துல தலையிட்டு பஞ்சாயத்து பண்றேன்னு போவாதீங்க. வாக்கு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். கோவப்படாதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து கோவப்படக்கூடாது. ஏன்னா கோபம்ன்றது ஒருத்தருடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை மாற்றும். ரெண்டாம் இடத்திலே வாக்குஸ்தானத்திலே செவ்வாயும் சூரியனும் இணைந்து இருக்கிறதுனால சட்டுன்னு கோபம் வரும். கவனமா இருங்க. கோபத்தை கட்டுப்படுத்தினால் இன்றைய தினம் மிக சிறப்பாக இருக்கும். அதிசய இசை கிழக்கு திசை, அதிசயன் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் இன்னைக்கு ஆர்வம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அனுஷ நட்சத்திரக்காரர்கள் நிதானம் தேவை. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் விலகிச் சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் மேம்படும். சுதந்திர மனப்பான்மை இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மாற்றங்கள் பிறக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் அனுபவ அறிவு வெளிப்படும். சுபகாரிய நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். புதிய செயல்களில் சிந்தித்து செயல்பட வேண்டியது இன்றைய தினம் அவசியம். இன்னைக்கு செலவுகள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதனால அந்த செலவுகளை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் மேம்படும். பூராடம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் பிறக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்கள் இன்றைய தினம் பொறுமை சாதிப்பது மிக மிக நன்மை. வீட்டிலும் சரி அலுவலகத்திலும் சரி நிதானத்தோட பேசுங்க. சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணங்கள் மேலோங்கும். இன்னைக்கு உங்களுடைய சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகி மன தெளிவு ஏற்படும். சுயதொழில் சார்ந்த பயணங்கள்லாம் அனுகூலமாக கைகூடும். உத்தியோகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மனமகிழக்கூடிய ஒரு தருணம். இருந்தாலும் பொறுமையோடு இன்னைக்கு எதை செய்தாலும் மேலும் மேலும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அதை செய்யுங்க. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் மேலோங்கும். திருவோணம் நட்சத்திரக்கு மதிப்பு மரியாதை கூடும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். திடீர் பயணங்கள் மூலம் எதிர்பார்ப்புகள்லாம் நிறைவேறும். சுபகாரியங்கள் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் உண்டாகும். வியாபார ரீதியான செயல்பாடுகள்ல அரசு சார்ந்த உதவிகரம்லாம் கிடைக்கும். மனதை இன்னைக்கு கொஞ்சம் பக்தியில செலுத்துங்க. கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்கணும், விட்டு கொடுத்தலும் இருக்கணும். குடும்பத்திலும் நிதானத்தை காட்டுங்க. கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். அரசு ரீதியான சில விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்திங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். சதயம் நட்சத்திரக்கார எண்ணிய எண்ணங்கள்லாம் கைகூடும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு சுபம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் பொறுமையோடு இன்னைக்கு வியாபாரம் செய்யுங்க. தன வரவு சிறப்பாக இருக்கும். அந்த தன வரவுகள் மூலம் சேமிப்புலாம் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை மட்டும் குறைத்து கொள்ளுங்கள். புதிய முயற்சிகளில் செயல்படுவதில் கவனம் தேவை. அதிகார பதவியில் இருப்பவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் சுபம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.